அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
பெண்கள் மாதவிடாய் காலங்களில் குர்ஆன் ஓதலாமா?
பெண்கள் தூய்மையற்ற காலத்தில் குர்ஆன் ஓதலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக ஓதலாம், அதில் மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் இல்லை. இப்போ குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு சிலர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, இன்னஹூல குர்ஆனுன் கரீம், இது கண்ணியமான குர்ஆன், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள் இப்படின்னு ஒரு வசனம் குர்ஆனில் இருக்குது. இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு அவங்க சட்டம் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா குர்ஆன் நல்லா தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த குர்ஆனை தூய்மை இல்லாதவர்கள் தொடக்கூடாது, தூய்மையோடு தான் தொடணும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். அப்போ தூய்மை இல்லாதவர்கள்னா யாரெல்லாம் தூய்மை இல்லாதவர்கள்? எந்த பெண்கள்லாம் அசுத்தமாக இருக்கிறாங்களோ அவங்க தூய்மை இல்லாதவர்கள். அதே போல் ஆண்கள் குளிப்பு கடமையானவர்களாக இருந்தால் அவங்க தூய்மை இல்லாதவர்கள். ஒழு இல்லைன்னா அவங்க தூய்மை இல்லாதவர்கள். அப்போ ஒழு இல்லாமல் தொடக்கூடாது, குளிப்பு கடமையான ஆண்கள் தொடக்கூடாது, தூய்மையற்ற நிலையில் இருக்கிற பெண்களும் தொடக்கூடாது, குர்ஆனை தூய்மையோடு தான் தொட வேண்டும் அப்படின்னு குர்ஆன் தான் சொல்லிருச்சு அப்படிங்கிறாங்க. இந்த சட்டம் தவறு. குர்ஆனில் அந்த வசனம் இருக்கு, ஆனால் அந்த வசனம் சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லை. ஏன் அந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லவ்ஹுல் மஹ்ஃபூல் இருக்குல்ல, லவ்ஹுல் மஹ்ஃபூல் பாதுகாக்கப்பட்ட ஏடு, பாதுகாக்கப்பட்ட அந்த ஏட்டில் எல்லாமும் இருக்கிறது. யார் யார் உலகத்தில் பிறப்பாங்க, யார் யார் எப்போது இறப்பார்கள், அவர் எவ்வளவு காலம் வாழ்வார், உங்களை பற்றி என்னை பற்றி எல்லோரை பற்றியும் எதில் இருக்கிறது? லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்கிற அல்லாஹ்விடத்தில் இருக்கிற பதிவேட்டில், அது வானத்தில் இருக்குது, அல்லாஹ்விடத்தில் இருக்குது, பாதுகாக்கப்பட்ட பதிவேடு. அந்த பாதுகாக்கப்பட்ட பதிவேற்றை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் இந்த குர்ஆன் இருக்கிறது. இன்னஹுல குர்ஆனுன் கரீம் ஃபி கிதாபிம் மக்னூன், அது பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் இருக்கிறது. லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், அதை தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள். அப்ப எங்குள்ள குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்றான்? லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இருக்கிற குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அதை பாதுகாப்பான தூய்மையானவர்கள் தான் தொடுவார்கள். தூய்மையானவர்கள்னா யாரு? மலக்குமார்கள். தூய்மையான மலக்குமார்கள் தான் அதை நெருங்க முடியும், தூய்மையான மலக்குமார்கள் தான் அதை தொட முடியும். தூய்மை இல்லாத ஷைத்தான்கள், ஜின்கள் லவ்ஹுல் மஹ்ஃபூல் பக்கம் நெருங்க முடியாது, அந்த குர்ஆனை அவர்கள் தொட இயலாது. இதுதான் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருது. அப்போ லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இருக்கிற குர்ஆனை பற்றி தான் அந்த வசனம் பேசுகிறதே ஒழிய, நடைமுறையில் நம்முடைய கையில் இருக்கிற குர்ஆனின் பிரதிகளை பற்றி அது பேசவே இல்லை, அது சொல்லவே இல்லை. இரண்டாவது, நபிகள் நாயகம் அவர்கள் தான் இறை தூதராக ஆனதற்கு பிறகு பல்வேறு மன்னர்களுக்கு, பல்வேறு முஸ்லீம் அல்லாத நபர்களுக்கெல்லாம் குர்ஆன் வசனங்களை எழுதி அனுப்பி வைத்தாங்க. அப்போ ஒளி இல்லாமல் தொடக்கூடாது, தூய்மையற்ற ஆண்கள் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொன்னால் முஸ்லீம் அல்லாத நபர்களுக்கு ரசூலுல்லாஹ் குர்ஆன் வசனங்களை எழுதி அனுப்புவாங்களா? நபிகள் நாயகம் அவர்கள் முஸ்லீம் அல்லாத நபர்களுக்கு குர்ஆன் வசனங்களை எழுதி அனுப்புவதை எதை காட்டுகிறது? எந்த நிலையிலையும் குர்ஆனை தொடலாம், தப்பு கிடையாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவருக்கு ஒழு இருந்தாலும் ஒழு இல்லைன்னாலும், அவர் தூய்மையற்ற நிலையில் இருந்தாலும் கூட குர்ஆனை தாராளமாக தொடலாம், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஓதலாம், தொடவும் செய்யலாம், ஓதவும் செய்யலாம், தப்பே கிடையாது.
நீங்கள் எப்படி யோசிச்சு பார்க்கணும்னா, ஒரு காலத்தில் குர்ஆன் எப்படி எழுதப்பட்டது? பெரிய பெரிய தோல் இருக்குல்ல, ஒட்டகத்தினுடைய தோள்கள், ஆட்டினுடைய தோள்கள், அதை செப்பனிட்டு அதில் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் பாறைகளில் எழுதுனாங்க, மரப்பலகைகளில் பட்டைகளில் எழுதுனாங்க. பின்னால் தான் பேப்பர் வந்துச்சு. அப்போ ஒரு காலத்தில் குர்ஆன் எதில் எழுதப்பட்டது? மரப்பட்டையில் எழுதப்பட்டது, விசாலமான பிராணிகளுடைய எலும்பில் எழுதப்பட்டது. அது மாதிரி எழுதப்பட்ட பொருள் மெட்டீரியல் மாறுது. ஒரு காலத்தில் தோலில் எழுதப்பட்டது, இன்னைக்கு பேப்பர் ஆயிடுச்சு. பேப்பர்லேருந்து இன்னைக்கு எதுவாக போயிருச்சு? சாஃப்ட்வேராக போயிருச்சு. இப்போ குர்ஆனை நம்ம தொடுவதற்கு ஒழு தேவைன்னு சொன்னால், இப்போ எல்லோரும் செல்ஃபோன்லேயும் குர்ஆன் இருக்கா இல்லையா? எல்லாரும் செல்ஃபோன்லேயும் என்ன இருக்குது? குர்ஆன் இருக்கிறது. அப்போ செல்ஃபோனையும் ஒளி இல்லாமல் தொடக்கூடாது. ஏன்? செல்ஃபோனில் குர்ஆன் இருக்குல்ல, இதை போய் தொடுறதா இருந்தால் இப்போ என்ன செய்யணும்? போய் ஒழு செஞ்சுட்டு வாங்க, தூய்மை இல்லாமல் செல்ஃபோனை தொடாதீங்கன்னு சொல்லணும். அப்படி சொல்ல முடியுமா? மார்க் அப்படி சொல்லவே இல்லை. செல்ஃபோனை விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன பையன் இருப்பார், அவர் குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருப்பார்ல, குர்ஆனில் ஏதாவது ஒரு அத்தியாயத்தை மனனம் செய்திருப்பார், அவர் உள்ளத்துலேயும் குர்ஆன் இருக்குது. அவரை தொடுறதுக்கு இப்போ ஒழு வேணுமா? அந்த பையன் நம்ம பையனை தொடுவதற்கு ஒழு தேவைன்னு சொல்லுவோமா? அப்போ குர்ஆன் நம்ம ஓதுவதற்கு, குர்ஆனை செவிமடுப்பதற்கு, படிப்பதற்கு பல்வேறு மெட்டீரியல் இருக்கு. அந்த மெட்டீரியலை தொடுவதற்கு ஒழு தேவைன்னு எங்கேயுமே சொல்லப்படலை. ஓதுவதற்கும் ஒழு தேவையில்லை. தாராளமாக எந்த நிலையிலையும் குர்ஆனை நம்ம ஓதலாம். நபிகள் நாயகம் அவர்கள் கான எதுக்குருல்லாஹ ஃபி குல்லி அஹ்யானிஹி, எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் அவர்கள் இருப்பார்கள். குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்கிறான், எதுக்குருன் அல்லாஹ் கியாமோ வ குஊத வ அலா ஜுனூபிஹிம், மூமின்கள் படுத்துக்கொண்டும் அல்லாஹ்வை எண்ணி பார்ப்பார்கள், உட்கார்ந்து கொண்டும் அல்லாஹ்வை எண்ணி பார்ப்பார்கள், சாய்ந்து கொண்டும் அல்லாஹ்வை எண்ணி பார்ப்பார்கள். படுத்த நிலையிலையும் நீங்கள் குர்ஆனை ஓதலாம், சாய்ந்த நிலையிலையும் குர்ஆனை ஓதலாம், ஒழு இருந்தும் ஓதலாம், ஒழு இல்லாமலே ஓதலாம், தப்பே கிடையாது. தூய்மையற்ற பெண்கள் தாராளமாக குர்ஆனை ஓதலாம். மார்க்கத்தில் அது எந்த விதமான தடையும் இல்லை.
الله أكبر الله أكبر.